Hello friends, welcome back to Gomathi's Kitchen. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது நல்ல ஒரு காரசாரமான நல்ல ஒரு கிறிஸ்பியான cauliflower 65 எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது நல்ல ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்கு. அப்படி இல்லைன்னா நீங்கள் இது ஒரு சைட் டிஷ்ஷாக கூட வச்சு சாப்பிட்லாம். அதை நம்ம இன்னைக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
Gomathi's Kitchen subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உடனுக்குடனே அப்டேட் வேணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Crispy spicy cauliflower 65 செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறது இப்போ பார்த்துடலாம். காலிஃப்ளவர் 400 கிராம் அளவு எடுத்து சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அதை இந்த மாதிரி ஸ்டெம்மை வந்து இந்த மாதிரி நடுவில் இந்த மாதிரி பளந்து விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா சாறு நல்லா இறங்கும், காயும் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 3/4 கப் அரிசி மாவு, ஒரு 1/4 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், மஞ்சள் தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் பொரிக்க தேவையான அளவு. இது எல்லாம் தான் cauliflower 65 செய்ய தேவையான பொருட்கள். இதை வச்சு நம்ம இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் தண்ணியை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் நம்ம வந்து காலிஃப்ளவரை வாஷ் பண்ணுறதுக்கு தண்ணி கொதிக்க விட போகிறோம். அதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இந்த காலிஃப்ளவருக்கு தேவையான ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வந்து தண்ணியை கொதிக்க விட்டு காலிஃப்ளவரில் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அதில் இருக்க பூச்சியெல்லாம் சீக்கிரமாக செத்துடும், நல்லா க்ளீனாக வந்து வாஷ் ஆகிடும். இந்த மாதிரி தண்ணி வந்து நமக்கு நல்லா தள தளன்னு கொதிக்கிறப்ப தான் நீங்கள் வந்து காலிஃப்ளவரில் ஊற்றணும். அப்போ தான் நம்ம வந்து பண்ணுற ப்ராசஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரில் அது மூழ்கிற அளவுக்கு இந்த கொதிக்கிற தண்ணியை ஃபுல்லாக வந்து ஊற்றிடலாம். இதை ஊற்றுனதுக்கு அப்புறமா ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி அமுத்தி நல்லா வந்து ஊற வச்சு நல்லா வந்து அதுலேயே லைட்டாக வெந்துடவும் செய்யும், நல்லாவும் க்ளீன் ஆகிடும். ஒரு 10 நிமிஷம் அதனால் வெயிட் பண்ணலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதை நல்லா வந்து தண்ணியை வடிகட்டிட்டு 2 தடவை பச்சை தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம காலிஃப்ளவர் இந்த மாதிரி இருக்கும். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா பவுடர்லாம் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுக்கோங்க. கடைசியாக ஒரு ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் தேவைப்படும். மஞ்சள் தூள், கரம் மசாலா, அரிசி மாவு. அரிசி மாவு தான் இதுக்கு நல்லா வந்து கிறிஸ்பி ஆகிறதுக்கு யூஸ் ஆகும். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே அரிசி மாவு போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர், கார்ன் ஸ்டார்ச்னு கிடைக்கும், அது கிடைச்சாலும் நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. ஏற்கனவே நம்ம காலிஃப்ளவரில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். அதனால் அதை பார்த்து இந்த மசாலுக்கு தேவையான உப்பு மட்டும் இதில் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு எல்லா இன்க்ரீடியன்ஸும் மிக்ஸ் ஆகி நம்ம காலிஃப்ளவரில் கோட் ஆகிற அளவுக்கு பண்ணுவோம். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சமாக இது மாதிரி நல்லா வந்து தெளித்து தெளித்து அது நல்லா ஈவனாக மசாலாலாம் கோட் பண்ணுற அளவுக்கு பெசரி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பெசறினதுக்கு அப்புறமா ஒரு 10லேருந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் மேரினேட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து மசால் இறங்கி காலிஃப்ளவர் நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு மசால் வந்து கோட்டாகிற அளவுக்கு நல்லா பெசரி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ ஒரு 10 நிமிஷம் மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதை இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி ஆயிலை வந்து சூடு பண்ணிக்கலாம். ஆயில் வந்து புகை வர அளவுக்கு நல்லா வந்து சூடாகக்கூடாது. ஒரே ஒரு பீஸ் போட்டிங்க அப்படின்னா அது மேலே எழுந்து வரணும். அந்த அளவுக்கு ஹீட்டானால் போதும். இந்த அளவுக்கு இருக்கப்ப நம்ம மற்ற காலிஃப்ளவரையும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து ஹீட்டை தீயை வந்து அதிகமாக வச்சு புகை அளவுக்கு வச்சிங்க அப்படின்னா அப்போ வந்து நம்ம வந்து உள்ளே வந்து வேகாது, வெளியில் டார்க் கலராக ஆகிடும். அதனால் வந்து மீடியமாகவே வச்சு நம்ம வந்து இந்த காலிஃப்ளவரை வேக விட்டு எடுத்துக்கலாம். போட்ட உடனே நம்ம வந்து திருப்பிடக்கூடாது. திருப்பினீங்க அப்படின்னா அந்த மசாலாம் வெளியில் வர ஆரம்பிச்சிரும். அதனால் கொஞ்ச நேரம் ஒரு 2லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் ஓரளவு நல்லா ஒரு சைடு நல்லா வந்து நல்லா கிறிஸ்பியாக ஆனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து இன்னொரு சைடு திருப்பி போடணும். அந்த சைடும் நல்லா வந்து கோல்டன் கலர் ஆகிற அளவுக்கு வேகணும். இது மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம இந்த cauliflower 65 ரெடி ஆகிடும். இப்போ நான் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து திருப்பி போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஓரளவு கீழே வந்து நல்ல கிறிஸ்பி கோட்டிங்காக இருக்குது. மேலே இப்போ திருப்பி விடுறேன் நான். இதை வந்து எல்லாமே ஈவனாக ஒரு கலர் வர அளவுக்கு நல்லா வந்து கிறிஸ்பி கோட்டிங்காக நம்ம எடுத்து வச்சிடலாம். நம்ம அரிசி மாவு போட்டிருக்கனால நீங்கள் லேட்டாக சாப்பிட்டா கூட அந்த கிறிஸ்பினஸ் உங்களுக்கு போகவே போகாது. நல்லா எப்போ சாப்பிட்டாலும் அது அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். அது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம வந்து cauliflower 65 வெந்து கிறிஸ்பியாக பார்த்தீங்கன்னா கலர் போடாமையே நம்ம 65 நல்ல ஒரு கலராக இருக்குது. இப்போ இதே மாதிரி மற்ற எல்லா காலிஃப்ளவரையும் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம cauliflower 65 ரெடி ஆயிடுச்சு. இந்த ஒரு ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவருக்கு எக்ஸ்ட்ரா வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரும் ஸ்பைஸியும் கொடுக்கறதுக்காக செய்கிறோம். சின்ன பசங்களுக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த ஸ்டெப்பை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க, தேவையில்லை. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு அதில் நம்ம ஒரு சோம்பு கொஞ்சமாக போட்டு பொரிய விட்டுறலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா எடுத்து வச்சிருக்க ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயை கீறி போட்டு அதை போட்டுக்கோங்க. இதுலேயே நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். பொரிஞ்சதுக்கு அப்புறமா நாம் வந்து இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளும் மஞ்சத்தூளும் போடுறப்ப அடுப்பை வந்து லோலேயே வச்சுக்கோங்க, இல்லாட்டி கரிஞ்சிடும். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா இந்த அளவுக்கு உள்ள காலிஃப்ளவரை நான் வந்து இப்போ சர்வ் பண்ண போகிறேன். அதனால் இதை போட்டுட்டு நல்லா வந்து ஈவனாக எல்லா இடமும் ஈவனாக கோட்டாகிற அளவுக்கு பண்ணிக்கலாம். இதுலேயே கொஞ்சம் போல் சாட் மசாலா தூவுனீங்க அப்படின்னா அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஆப்ஷனல் தான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ப்ராசஸ் பண்ணிங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஃப்ளேவரோட நம்மளோட crispy spicy cauliflower 65 ready ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.